அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஓடும் வயது முதல் ஓய்வெடுக்கும் வயது வரை, அதாவது இளமை பருவத்திலிருந்து வயசாகி முதியவராகும் வரை உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் 5 விதமான ஜென்ம நட்சத்திர பலன். எந்த விதமான கோச்சார கிரகத்தினுடைய பயிற்சி நடந்தாலும், எந்த கிரகத்தினுடைய திசை புத்தி நடந்தாலும், இந்த 5 விதமான ஜென்ம பலன் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நடந்தே தீரும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் எக்ஸ்ட்ராவாக 5 கிரகத்தினுடைய தசாபத்தி பலங்களையும் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் Guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்புறம் தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இந்த தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் 3 நட்சத்திரம் இருக்குது. ஆனால் அந்த 3 நட்சத்திரத்தில் இந்த பூராட நட்சத்திரத்திற்கு ஒரு தனித்துவம் அப்படின்றது ஒன்று இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, தனுசு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய Guru பகவான், அவர் தேவர்களுக்கெல்லாம் அதிபதி Guru. ஆனால் அசுரர்களுக்கு Guru யாருன்னா சுக்கிர பகவான். இந்த பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? சுக்கிர பகவான். Guru பகவான் நல்லதை ஆன்மீக வழியில் அல்லது நேர்மையான வழியில் மற்றவர்களுக்கும் சில விஷயங்களை விட்டு கொடுக்கக்கூடிய குணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நட்சத்திராதி sukran அவர் என்ன செய்வார்னா, தனக்கு பின்தான் தான தர்மம் அப்படின்றத உங்களுக்கு போதிப்பார். இல்லற வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை போதிப்பார். தன்னுடைய குடும்பத்தை முதலில் நீ காப்பாற்று அப்படின்றத போதிப்பார். சரிங்களா? தன்னுடைய வேலையை பாரு, நீ அடுத்தவங்களுக்கு அதுக்கப்புறம் நீ ஹெல்ப் பண்ணு அப்படின்ற மனநிலையை கொடுப்பார். இப்போது இந்த 2 கிரகம் இருக்கு இல்லையா, அந்த 2 கிரகத்தினுடைய காரகத்துவத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க. அதனால் டெப்த்து, அதாவது ஒரு ஆழம், ஆன்மீகமாக இருக்கட்டும் இல்லறமாக இருக்கட்டும், ரெண்டு விஷயத்திலுமே மிகப்பெரிய ஒரு ஆழத்தை பார்க்கக்கூடியவர்கள் நீங்கள். ஒரு வேலையாக இருக்கட்டும் அல்லது தொழிலாக இருக்கட்டும், ரெண்டையுமே உங்களை பண்ண சொன்னால், ஒரே நேரத்தில் ஒரு வேலை பாருங்க, ஒரு தொழில் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் பண்ணக்கூடியவர்கள் நீங்கள். சரிங்களா? சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த பூராடம் ஊராடும் சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூர்வீகத்தில் அல்லாது வெளியூரில், வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில் வெளியூர் பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்வாங்க. அப்படி அந்த பயணத்தாலும் Velinadu வாழ்க்கை அல்லது வேறு மாநிலத்தில் வசிப்பது அல்லது பூர்வீகத்தை விட்டு சொந்த பந்தங்களை விட்டு வெகு தொலைவில் இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும், முன்னேற்றம் என்பது இருக்கும். சொந்த ஊரில் பெரிதளவு ஒரு முன்னேற்றம் வளர்ச்சி என்பது இருக்காது. எப்பவுமே ஒரு பயணம், டிராவல் அடிக்கடி பண்ணக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு ஏற்பட்டுரும். சரிங்களா? அதே போல் வண்டி வாகன அபிவிருத்தி யோகங்கள் மற்றும் வீடு, சொந்த ஊரில் ஒரு வீடு இருந்தாலும் அந்த வீட்டில் அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் குறைவு. இவங்க வாடகை வீட்லேயோ அல்லது வேறு ஒரு வீட்லேயோ இப்போ இருக்கக்கூடிய நிலைப்பாடு தான் உருவாகும். சரிங்களா? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் 5 விதமான ஜென்ம பலனை பற்றி நம்ம முதல்ல பார்த்துருவோம். முதல்ல அந்த தனுசு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய Guru பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் மகரத்தில் நீசமடைந்து விட பலமிழந்து விடுகிறார். அப்போது கொடுத்த வாக்குக்காக பணத்தை இழப்பது அது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அல்லது உங்ககிட்ட யாராவது பணம் காசு வாங்கிட்டு நான் இத்தனை நாளை திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தராமல் போயிடுவாங்க. அப்படி பண ரீதியான வாக்கு உங்களுக்கு யார் கொடுத்தாலும் சரி, நீங்கள் யார்கிட்ட கொடுத்தாலும் சரி, அதை காப்பாற்றுவது கடினம். அதே போல் கார் விபத்து, டூ வீலர் சம்பந்தமான விபத்துகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அப்புறம் மிக முக்கியமாக தங்கம் தொலைந்து போகிறதுக்கு, டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. வயிறு சம்பந்தமான உடல் உபாதை, அல்சர், குடல் இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. இதெல்லாம் முதல் விஷயம். காரணம், இரண்டாம் இடம் மகரத்தில் Guru நீசமடைவதால். இரண்டாவது ஜென்ம பலன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதே குருவான் எட்டாம் வீடான கடகத்தில் உச்சமடைகிறார். அப்போ ஏற்கனவே நான் முதல்ல சொன்ன மாதிரி Velinadu யோகங்கள், திருமண வாழ்க்கைக்கு பின்பு வாழ்க்கை துணையால் சில அதிர்ஷ்ட யோகங்கள், வாழ்க்கை துணை வந்ததுக்கு பிறகு ஒரு அதிர்ஷ்டங்கள், வெளிநாட்டில் செட்டில் ஆகிறது, வேறு மாநிலத்தில் செட்டில் ஆகிறது வாய்ப்பு உண்டு. மறைமுகமான வழிகளில் சில பெண்களுடைய தொடர்பால் சில பண ஆதாயங்கள் அல்லது வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயங்கள் நடக்கும். அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப உண்டு. சரிங்களா? அடுத்து மூன்றாவதாக பார்க்கக்கூடிய விஷயம், உங்களுடைய நட்சத்திர சுக்கிர பகவான் உச்சமடையக்கூடியது மீன ராசியில் நான்காம் வீட்டில். அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்டிய வீடு வாங்குறதுக்கும், புதுசாக உங்களோட சொந்த உழைப்பில் வீடு கட்டுவதற்கும், ஏற்கனவே வீடு இருந்தாலும் புதிய வீடு அல்லது வீட்டை விற்றுட்டு புதுசாக இன்னொரு வீட்டை கட்டுறதுக்கு அப்படின்னு வீடு மாற்றங்கள் அடிக்கடி ஏற்படும். அல்லது சொந்த வீடே இருந்தாலும் நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் ஒரு லீஸ்க்கு நாங்கள் எனக்கு அது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, திருப்தியாக இல்லை, இல்லை வேலை தொழிலுக்காக நான் இடம் பெயர்ந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடு மனை அடிக்கடி மாற்றுறதுக்கும், வண்டி வாகனத்தை அடிக்கடி மாற்றுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. உங்கள் குடும்பத்தில் ஒரு நபருக்காவது நிச்சயம் காதல் திருமணம் ஏற்பட்டே தீரும். சரிங்களா? சரி, அடுத்து நான்காவது விஷயம், அதே சுக்கிரபகவான் உங்களுடைய தனுசுக்கு 10ஆம் வீடான கன்னியில் நீசமடைந்து விடுகிறார். அப்போது தொழிலில் பெரிதளவு ஒரு நஷ்டம் ஏற்பட வாய்ப்புண்டு. சரிங்களா? தொழில் ரீதியான ஒரு விபத்தோ அல்லது விரயமோ அல்லது அந்த தொழிலாளர்களால் ஒரு நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. தொழிலில் ஒரு துரோகம் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ தொழிலுக்கு மட்டுமா அப்படின்னா இல்லை, வேலையிலும் பொருந்தும். கூட வேலை பார்க்குறவங்களே உங்களுக்கு சில துரோகங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கண்ணுங்கருத்தமாக இருந்துக்குங்க. சரிங்களா? ஸோ ஐந்தாவது மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த பூராட நட்சத்திரத்துக்கே உரிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் சுகர் கம்ப்ளைண்ட்டு அல்லது சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது தாம்பத்திய வாழ்க்கையில் சில தடங்கள் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்போ அதை சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறக்கூடியவர்கள் நிச்சயம் முடிந்த அளவு கோயில் இருக்கக்கூடிய யானைகளுக்கு கரும்பு தானமாக கொடுப்பது, காமாட்சி தெய்வத்திற்கு கரும்பு அபிஷேகம் செய்வது போன்றவற்றை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மேலும் மிக முக்கியமாக ஏழை எளிய குழந்தைகளுக்கு, அதாவது பிரசவிச்சிருக்கும் குழந்தை அப்போ தான் பிறந்திருக்கும், ஆனால் அவங்க ஏழையாக இருப்பாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த குழந்தையுடைய பிரசவ டயத்தில் ஹெல்ப் பண்ணுறது, பண உதவி செய்கிறது, அல்லது பிரசவத்திற்கு பின்னாடி உங்களால் முடிந்த உதவிகள் அவர்களுக்கு செய்யுது. இது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக உங்களுக்கு முடியும். சரிங்களா? பண்ணும்போது அதில் சேஃப் இருக்குது. ஸோ அதுவே இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நட்சத்திராதிபதி சுக்கிர பகவான் 6ஆம் வீடான ரிஷபத்திற்கும் 11ஆம் வீடான துலாமிற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். சரிங்களா? அப்போது நிச்சயம் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய உழைப்பின் காரணமாக, திறமையின் காரணமாக நன்மதிப்பை, பெயர் புகழை பெறப்போகிறீர்கள். அது வாழ்க்கையில் பெறுவீங்க, அது உறுதி. சரிங்களா? அந்த திறமையின் அடிப்படையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சினிமா, கலைத்துறை, ஆடல் பாடல் போன்ற துறைகளில் ஈடுபாடும் அதில் கௌரவ பெயர் புகழும் பெறுவது உறுதி. ஸோ அந்த தொடர்பு கண்டிப்பாக ஏற்பட்டுரும். சரிங்களா? சரி, இப்போது 5 கிரகத்தினுடைய தசாபுத்தி பலனை ஷார்ட்டாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரபகவானுடைய சுக்கிர திசை தான் பிறக்கும் பொழுது நடக்கும். அடுத்து சூரிய திசை நடக்கும். இந்த சூரிய திசை அப்படின்றது பெரும்பாலும் உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தைக்கு ஒரு சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் போன்ற விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த சூரிய திசை காலகட்டங்களில். சூரிய திசை அப்படின்றது சிறிதளவு ஒரு கண் சம்பந்தமான பிரச்சனை, சின்ன சின்ன நோய் பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அடுத்து நடக்கக்கூடிய சந்திரனுடைய திசை நிச்சயம் ஊர் மாற்றம், வீடு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு சில தடை பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் மறைமுகமான பூர்வீக சொத்து பிரச்சனையை கொடுத்தாலும் சொத்துக்கள் வந்து சேரும். இந்த சந்திர திசை என்பது படிப்பிற்கு யோகம் உண்டு, கல்விக்கு யோகம் உண்டு. சரிங்களா? அடுத்து நடக்கக்கூடிய செவ்வாயினுடைய திசை காலகட்டங்கள் நிச்சயம் எப்பேற்பட்ட போட்டிகள் இருந்தால் அதில் ஜெயிச்சு பெயர் புகழ் பெறுவீங்க. விளையாட்டுத்துறை மற்றும் அரசாங்க வேலை தேர்வுகளில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் பெறுவதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் அந்த நேரத்தில் சின்ன சின்ன விபத்து பிரச்சனைகள் ஏற்படும். இரத்த காயம் அல்லது தீப்புண் தழும்புகள் படுறதுக்கு வாய்ப்புண்டு. அடுத்து Rahu னுடைய திசை நிச்சயம் இதில் நிறைய பயணங்கள் இருக்கும். திடீர் திருமண வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். காதல் திருமணத்திற்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். இந்த Rahu திசை காலகட்டங்கள் பயணங்களும் வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் அலைச்சல் பயணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த Rahu திசை பொன் பொருளை கொடுக்கும். அதில் இருந்து தான் மாற்று கருத்தம் இல்லை. சரி, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த Guru திசையும் வந்தே தீரும். இந்த Guru திசை காலகட்டங்களில் பிள்ளைக்கு உண்டான செட்டில்மெண்ட்டை நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க. பிள்ளைகளுக்கு ஒரு நல்லது கெட்டதை செஞ்சு முடிச்சிருவீங்க. அதற்கு யோகமான ஒரு காலகட்டம். சரிங்களா? இப்படி ஒவ்வொரு கிரகத்தோட திசை பற்றியும் உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும். எப்படி நடந்தாலும் உங்களுடைய நட்சத்திராதிபதி சுக்கிர பகவான், அவரை மறந்துடாதீங்க. நிச்சயம் ஸ்ரீரங்கநாத பெருமாளுடைய வழிபாடு, காமாட்சி தெய்வத்தினுடைய வழிபாடு வெள்ளிக்கிழமை என்று செய்யும் பொழுது மிகப்பெரிய அளவு உங்களுக்கு நல்லது நடக்கும். தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.